என்னங்க என்னங்க? மாமா மாமா மாமா
டாடி டாடி
தாத்தா
மாமா,
டாடி
என்னங்க? மாமா
டாடி.
மாமா, என்னாச்சு மாமா?
எனக்கு தலை சுத்தலா இருந்துச்சுமா.
இல்ல டாடி, பிபி ரைஸ் ஆயிருக்கு. கரெக்டா மாத்திரை சாப்பிட சொன்னா கேர் பண்றது இல்ல.
நேரத்துக்கு சரியா சாப்பிடுறது இல்ல, கரெக்டா மாத்திரை போட்டுக்கிறது இல்ல, வேற என்ன ஆகும்?
தாத்தா என்னாச்சு தாத்தா?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
சரி சரி வாங்க.
மெதுவா.
ஐயோ, நம்ம பொண்ணு வயித்துல பிறந்து நம்ம வீட்டுல வளர வேண்டிய அந்த புள்ள இவ வயித்துல பிறந்து நம்ம வயிற்றுல கொட்டிக்கிறே.
ஏய், உன் கலாட்டா ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏ
எழுந்துருங்கிறது எழுந்துறா, எழுந்துறானா
மாட்டேன், முடியாது. ஏ
எழுந்துறா.
என்னடா உங்க அம்மா கூட கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்க? பாரு, சமையல் அறைக்குள்ள ஆம்பளை பசங்க வரக்கூடாது.
அப்படின்னா நீ ஏன் வந்த? நீ ஆம்பளை பையன் இல்லையா?
பலே கில்லாடிமா இவ.
பாருங்க சித்தப்பா, சமையல் அறையில வந்து எவ்வளவு கலாட்டா பண்றான்.
வாடா, வெளியே போய் விளையாடலாம்.
மாட்டேன், வேண்டாம், வரமாட்டேன்.
பழம் வாங்கி தரேன்டா. யானை காட்டுமா?
யானை என்ன யானை, கருப்பு கருப்பு யானை.
வந்துருச்சுப்பா நம்ம இடம். என் வேலைக்கு இதுதான் சரியான இடம்.
தாத்தா யானை எங்க தாத்தா?
இங்க யானை இல்லடா பேராண்டி, பெரிய பள்ளம் தான் இருக்கு.
தாத்தா எனக்கு பயமா இருக்குது தாத்தா.
ஏய், என்னடா நீ சாகிறதுக்கு முன்னாடி ஒரேடியா பயப்படுறிய? ஒன்னும் பயப்படாத. நான் உன்னை வீசி எறிஞ்சதுக்கு அப்புறம் நீயும் இருக்க மாட்ட, உன் பயமும் இருக்காது.
வேண்டாம் தாத்தா, நான் செத்து போயிடுவேன் தாத்தா.
ஐயோ, நீ செத்தே ஆகணும்பா. நீ செத்தாதான் எனக்கு நல்லதே நடக்கும்பா.
அப்படியா தாத்தா? அப்பனா ஒரு வேலை செய்யலாம்.
என்ன?
சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு உன் கூட விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு தாத்தா.
அப்படியா? குற்றவாளிய ஜெயில தூக்குல போடும்போது உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்களாம். அந்த மாதிரி நீயே ஆசைப்படும் போது நான் ஏன் வேண்டான்னு சொல்லணும்? என்ன ஆட்டம் ஆடலாம்?
ஃபுட்பாலு.
ஐயோ, பால் இல்லையே.
உன் தலை தான் பாலு.
ஆ.
நான் செத்து போனதான் உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்றியா?
ஐயோ என் தலை உருளுதே, ஐயோ என் தலை உருளுதே, ஐயோ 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 ஐயோ.
ஏ தாத்தா தலை ஓடுது, தாத்தா தலை ஓடுது, என் தாத்தா தலை ஓடுது, என் தாத்தா தலை ஓடுது, தாத்தா தலை ஓடுது.
ஐயோ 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 என் தலை,
ஏ முண்டம், எதுக்கு அழுவுற? உனக்கு தலை தானே வேணும். ஒரு நிமிஷம் இரு.
ஐயோ என் தலை உருளுதே, ஐயோ என் தலை உருளுதே, ஐயோ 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 ஐயோ.
இந்தா உன் தலை.
ஐயோ ஐயோ, நீ குழந்தை தானா?
இல்ல, நான் யாருன்னு பார்க்கணுமா?
பின்ன யாரு? ஐயோ ஆடு, ஐயோ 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 ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்களே, ஐயோ ஐயோ. ஐயோ நான் செத்தேன், ஐயோ ஐயோ. ஐயோ யாராவது வந்து என்ன காப்பாத்துங்களே, ஐயோ ஐயோ ஐயோ.
ஜெய் பைரவி.
ஓம் துர்கா ஓம் ஸ்வாஹா ஓம் மாயா ஓம் ஸ்வாஹா ஓம் சண்டி சாமுண்டி மூகாம்பதேவி ருத்ராணி சர்வாணி காமாட்சி மீனாட்சி சந்தோஷி கீர்வாணி ஓம் சக்தி மாதா.
ஏய் அங்காள பரமேஸ்வரி, உனது பக்தையை காப்பாற்றுவதற்கு இறந்து போன ஆடு வேஷத்தில் இருந்து காவேரியின் குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறாயா? நீ அந்த வீட்டில் இருக்கும் வரை நான் அவளை ஒன்றுமே செய்ய முடியாது. காவேரியே உன்னை வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கும்படி செய்கிறேன் பா.
இந்த ஆடு ஏன் தான் இவ்வளவு அநியாயம் பண்ணுதோ? இந்த பாழ ஆட்டுக்கு சாவு நெருங்கிடுச்சு. அதான்.
டேய் பாண்டியா, இந்த ஆடு முத்தையம்பையனை கடிச்சு சாவடிச்சிருச்சான்.
என்னது ஆடு கடிக்கிறதாவது?
பாதகம் செய்வோரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
கிஷன்,
அம்மா,
விஜய், விஜய், விஜய்,
என்னாச்சு டாடி?
விஜய் சொல்லுப்பா, என்னாச்சு? ஆட்டுக்கடா. சூர்யா,
காவேரி அம்மா, உன் ஆட்டுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
எங்க தெருவுக்கு வந்து அசிங்க வேலையெல்லாம் பண்ணுது.
நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அது வந்து தட்டுல வாய வைக்குது.
பலி கொடுக்க இருந்த அந்த ஆட்டை பலி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி அன்னைக்கு தடுத்தீங்கல்ல, அதனோட பலன் தான் இன்னைக்கு இப்படி நடக்குது.
காவேரி அம்மா, அதை இப்படியே விட்டுட்டா இன்னும் என்னென்ன அக்கிரமங்கள் செய்யுமோ. அதனால அதை சாகடிச்சிடுறதான் உத்தமம்.
ஆமா ஆமா, சாகடிக்கணும், சாகடிக்கணும்.
தயவு செஞ்சு அப்படி பண்ணிடாதீங்க. அன்னைக்கு பலியாக வேண்டிய ஆட்டை மீட்டு சூர்யான்னு சொல்லி நான் வளர்த்தங்க. அது சின்ன வயசுல இருந்து எங்க குடும்பத்துல ஒன்னா இருந்து ஒழுங்காத்தான் வளர்ந்துச்சு. இன்னைக்கு இன்னைக்கு உங்க எல்லாரையும் கஷ்டப்பட வச்சிடுச்சு. ஆனா எனக்கு பண்ண அநியாயத்தை நான் எப்படி மறக்கிறது? அது ஏன் இப்படி பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியல. சூர்யா வேற இல்ல, என் பையன் வேற இல்ல. பாருங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுற, தயவு செஞ்சு தயவு செஞ்சு அதை ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
இந்த அம்மாக்கு என்ன சொன்னாலும் புத்தி லேட்டாது, அதை தலை எழுத்து அனுபவிக்கட்டும். வாங்கயா, வாங்க வாங்க.
சூர்யா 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 சூர்யா. வந்துட்டியா? உண்ட வீட்டுக்கு மனுஷங்க தான் ரெண்டகம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. பிராணிகளும் அதையே செஞ்சா பிராணிகளுக்கும் மனுஷங்களுக்கும் வித்தியாசம் என்ன இருக்கு? நான் உன்னை என் புள்ளைய விட அதிகமா பாசம் வச்சு வளர்த்த. ஆனா நீ என் மஞ்சள் குங்குமத்தையே அழிக்க பாத்தியே. நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு இப்படி செஞ்ச? என் கணவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாச்சுன்னா எனக்கும் என் பிள்ளைக்கும் யார் இருக்காங்க? என்ன இருந்தாலும் நீ ஒரு பிராணி. கடைசியில உன் கெட்ட புத்திய காட்டுட்டேல்ல. போதும் போதும் நீ பண்ண உதவி. ஜனங்க வந்து உன்னை சாகடிக்க சொன்னாங்க. ஆனா நான் பொண்ணு இல்லையா? காப்பாத்துன கையால உன்னை கொல்றதுக்கு எனக்கு மனசு ஒப்பல. போ, இனி எப்போ என் முகத்துல முழிக்காத, இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காத. என் மேல ஆண, என் புள்ள மேல ஆண, அங்காள பரமேஸ்வரி மேல ஆண, போயிடுங்கிறது.